10th chemistry அணுக்களும் மூலக்கூறுகளும். நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் அனைத்தும் அணுக்களால் ஆனவை. முதன்முறையாக கிமு 5ஆம் நூற்றாண்டில் கிரேக்க தத்துவியலாளர்கள் அணுவை பற்றிய முதல் கொள்கையை வெளியிடுறாங்க. அணுவை பற்றிய முதல் அறிவியல் கோட்பாட்டினை வெளியிட்டவர் ஜான் டால்டன். அணுவை பற்றிய முதல் அறிவியல் கோட்பாட்டை வெளியிட்டவர் யாருன்னா ஜான் டால்டன். அணு என்பது பிளக்கக்கூடிய துகள். ஒரே தனிமத்தின் அணுக்கள் வெவ்வேறு அணு நிறைகளை பெற்றுள்ளன. அதாவது ஒரே தனிமத்தின் அணுக்கள் வெவ்வேறு அணுநிறையை பெற்றிருக்கிறது ஐசோடோப் அப்படின்னு சொல்கிறோம். குளோரின், அதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா குளோரின். குளோரின் 70 power 35 37, 70 power 37. இது வந்து ஐசோடோப். ஐசோபார் அப்படின்னா ஒரே வெவ்வேறு தனிமம் ஒரே அணு நிறையை பெற்றுட்ருக்கோம். இதை வந்து என்னென்னு சொல்கிறோன்னா ஐசோபார். அதாவது வெவ்வேறு தனிமம் ஒரே அணு நிறைகளை பெற்றிருக்கிறது வந்து ஐசோபார் அப்படின்னு சொல்கிறோம். ஆர்கான் கால்சியம், ஆர்கானும் கால்சியமும் இதுக்கு ஐசோபாருக்கு எக்ஸாம்பிள். ஒரு அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. எந்த ஒரு பொருள் நிறை மற்றும் பருமனை பெற்றுள்ளதோ அப்பொருள் பருப்பொருள் அப்படின்னு சொல்லுவோம். பருப்பொருளின் அடிப்படை துகள் அணு. அணுவில் உள்ள துகள்கள் புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான். புரோட்டான் மற்றும் நியூட்ரான்களின் நிறையுடன் எலக்ட்ரானின் நிறை ஒப்பிடும்போது எலக்ட்ரானின் நிறை மிகவும் குறைவு. புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் கூடுதல் அந்த அணுவின் நிறையெண் எனப்படும். அணுவின் நிறையானது அணு நிறை அலகு என்ற அலகினால் அளக்கப்படுகிறது. அணுவோட நிறையை எந்த அலகுல அளக்கிறோம் அப்படின்னா அணு நிறை அலகு அப்படிங்கிறதுல அந்த ஏஎம்யூ அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம என்னென்னு சொல்கிறோம்னா யூ அப்படின்னு சொல்லுவோம். 1 AMU அப்படிங்கிறது என்னென்னா ஒரு கார்பன் 12வின் அணு நிறையில் 12ல் ஒரு பங்கு நிறையை தான் வந்து 1 AMU அப்படின்னு சொல்கிறோம். மந்தவாயுக்களை தவிர ஏனைய வாயுக்கள் அனைத்தும் ஏனைய அணுக்கள் அனைத்தும் தனித்த நிலையில் இருக்கிறதில்ல. மந்தவாயுக்களை தவிர ஏனைய அணுக்கள் வினைத்திறன் மிக்கவை. அணுக்களில் வேதிப்பிணைப்பு இல்லை, மூலக்கூறுகளில் வேதிப்பிணைப்பு உள்ளது. அணுக்களில் வேதிப்பிணைப்பு இல்லை, ஆனால் மூலக்கூறில் வேதிப்பிணைப்பு இருக்குது. ஒரு தனிமத்தின் ஐசோடோப்புகளின் சராசரி அணுநிறைக்கும் ஒரு கார்பன் 12வின் அணுநிறையில் 12ல் ஒரு பங்கின் நிறைக்கும் உள்ள விகிதம் ஒப்பு அணுநிறைன்னு சொல்கிறோம். ஒரு தனிமத்தின் ஐசோடோப்புகளின் சராசரி அணுநிறைக்கும் ஒரு கார்பன் 12வின் அணுநிறையில் 12ல் ஒரு பங்கின் நிறைக்கும் உள்ள விகிதம் ஒப்பு அணுநிறைன்னு சொல்கிறோம். முதலில் டேஸ் அணுவின் நிறையை திட்ட அலகாக கொண்டு மற்ற அணுக்களின் நிறைகள் கணக்கிடப்பட்டன. ஹைட்ரஜன் அணுவின் நிறையை திட்ட அளவாக கொண்டு தான் மற்ற அணுக்களின் நிறைகள் கணக்கிடப்பட்டது. அணு நிறையை கணக்கிட நவீன முறையான நிறை நிறமாலைமானி மணி முறையில் C12 திட்ட அளவாக பயன்படுத்தப்படுகிறது. அணுநிறையை கணக்கிட நவீன முறையான நிறை நிற மாலை மானி முறையில் கார்பன் 12வின் திட்ட அளவாக பயன்படுத்தப்படுது. ஒப்பு அணுநிறை திட்ட அணு எடை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒப்பு அணு நிறையை வந்து திட்ட அணு எடை அப்படின்னு சொல்கிறோம். ஹைட்ரஜனின் ஒப்பு அணு நிறை என்னென்னா 1, கார்பனின் ஒப்பு அணு நிறை 12, நைட்ரஜன்னா 14, ஆக்சிஜன்னா 16, சோடியம்னா 23, மெக்னீசியம் அப்படின்னா 24, சல்ஃபர் அப்படின்னா 32. ஒப்பு அணு நிறையின் அலகு, ஒப்பு அணு நிறைக்கு அலகு இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரு தனிமத்தின் டேஸ் என்பது இயற்கையில் கிடைக்கக்கூடிய கணக்கிடப்பட்ட ஐசோடோப்புகளின் சராசரி நிறையை குறிப்பதாகும். ஒரு தனிமத்தின் சராசரி அணு நிறை அப்படிங்கிறது இயற்கையில் கிடைக்கக்கூடிய கணக்கிடப்பட்ட ஐசோடோப்புகளின் சராசரி நிறையை குறிக்கிறது. பூமியின் மேற்பரப்பு மற்றும் மனித உடலில் அதிகமாக காணப்படும் தனிமம் ஆக்சிஜன். இரண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட அணுக்கள் அவைகளுக்கிடையேன ஒரு வலுவான வேதி கவர்ச்சி விசையால் ஒன்றிணைந்து உருவாவது மூலக்கூறு. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அணுக்கள் அவைகளுக்கிடையே உள்ள இடைகளுக்கிடையேயான ஒரு வலுவான வேதி கவர்ச்சி விசையால் ஒன்றிணைந்து உருவாவது மூலக்கூறுன்னு சொல்கிறோம். அனைத்து சேர்மங்களும் மூலக்கூறுகள், அனைத்து மூலக்கூறுகளும் சேர்மங்கள் அல்ல. ஹைட்ரஜன் குளோரைடில் உள்ள தனிமங்கள் ஹைட்ரஜனும் குளோரினும். வேற்று ஈரணு மூலக்கூறுகளுக்கு எடுத்துக்காட்டு ஹைட்ரஜன் குளோரைடு HCl. Hydrogen குளோரைடின் அணுக்கட்டு எண் 2. வேற்று மூவணு மூலக்கூறுக்கு எக்ஸாம்பிள் வந்து நீர். நீரின் அணுக்கட்டு எண் 3. மூலக்கூறானது ஒரே தனிமத்தின் அணுக்களால் உருவாக்கப்பட்டால் அது ஒத்த அணு மூலக்கூறு அப்படின்னு சொல்கிறோம். மூலக்கூறானது வெவ்வேறு தனிமங்களின் அணுக்களால் உருவாக்கப்பட்டால் அது வேற்றணு மூலக்கூறு அப்படின்னு சொல்கிறோம். மூலக்கூறில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையை அம்மூலக்கூறின் அணுக்கட்டு எண் அப்படின்னு சொல்கிறோம். மூலக்கூறில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையை வந்து அம்மூலக்கூறின் அணுக்கட்டு எண் அப்படின்னு சொல்கிறோம். ஒத்த ஈரணு மூலக்கூறுகளுக்கு எடுத்துக்கிட்டு ஆக்சிஜன், நைட்ரஜன், அயோடின். ஒரு ஓசோன் மூலக்கூறில் எத்தனை ஆக்சிஜன் மூலக்கூறுகளுக்குன்னா 3, O3 அப்படின்னு சொல்லுவோம். ஓசோனோட இது வந்து O3, அதனால அது 3 ஆக்சிஜன் அணுக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஒத்த மூவணு மூலக்கூறுகளுக்கு உதாரணம் ஓசோன். ஒத்த மூலக்கூறு 3க்கும் மேற்பட்ட அணுக்களை கொண்டிருந்தால் அது பல அணு மூலக்கூறு அப்படின்னு சொல்கிறோம். பல அணு மூலக்கூறுக்கு எடுத்துக்காட்டு phosphorus, sulphur, phosphorus P4, sulphur S8. ஒப்பு மூலக்கூறு நிறை. ஒரு மூலக்கூறு நிறைக்கும் கார்பன் 12வின் ஒப்பு அணு நிறையில் 12ல் ஒரு பங்கின் நிறைக்கும் உள்ள விகிதம் ஒப்பு மூலக்கூறு நிறை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மூலக்கூறோட நிறைக்கும் கார்பன் 12 அணுவின் நிறை அணு நிறையில் 12ல் ஒரு பங்கின் நிறைக்கும் உள்ள விகிதம் ஒப்பு மூலக்கூறு நிறை அப்படின்னு சொல்கிறோம். நீரின் கிராம் மூலக்கூறு நிறை 18 கிராம். கார்பன் டை ஆக்சைடின் கிராம் மூலக்கூறு நிறை 44 கிராம். அமோனியாவின் மூலக்கூறு நிறை 17. ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் மூலக்கூறு நிறை 36.5 கிராம். சல்ஃபியூரிக் அமிலத்தின் வேதி வாய்ப்பாடு H2SO4.
தனிமம் அல்லது சேர்மத்தின் மிகச்சிறிய பகுதி மூலக்கூறுன்னு சொல்கிறோம். மீத்தேனில் உள்ள கார்பனின் சதவீதம் 75%, மீத்தேனில் உள்ள ஹைட்ரஜனின் சதவீதம் 25%. வேதியியல் அலகு அணுக்களையும் மூலக்கூறுகளையும் அளவிடுவதற்கு மோல் அப்படிங்கிற இதை பயன்படுத்துகிற என்ற அலகை பயன்படுத்துகிறாங்க. அணுக்களையும் மூலக்கூறுகளையும் அளவிடுவதற்கு அவகோட்ரோ எண்ணின் மதிப்பு 6.02023 into 10 power 23. 5 mole oxygen மூலக்கூறுகளில் டேஸ் மூலக்கூறுகள் உள்ளன. 5 into 6.023 into 10 power 23 பெருக்குனா வேலை முடிஞ்சது. திட்ட வெப்ப அழுத்த நிலையில் திட்ட மோலார் பருமன் அப்படிங்கிறது என்னென்னா 22.4 லிட்டர் அல்லது 22,400 மில்லி லிட்டர் பருமன். திட்ட வெப்ப அழுத்தத்தில் திட்ட மோலார் பருமன் அப்படிங்கிறது 22.4 லிட்டர். ஹைட்ரஜன் மற்றும் குளோரின் ஆகியவை இணைந்து உருவாவது ஹைட்ரஜன் குளோரைடு. வாயுக்களின் அணுக்கட்டு எண்ணை கணக்கிட உதவுவது அவகாட்ரோ விதி. வாயுக்களின் அணுக்கட்டு எண்ணை கணக்கிட உதவுவது அவகாட்ரோ விதி. மூலக்கூறுகளை பிரிக்க முடியும் என்பது யாருடைய அணுக்கொள்கையை ஒத்திருக்கிறது? டால்டன். மூலக்கூறுகளை பிரிக்க மூலக்கூறுகளையும் பிரிக்க முடியும் அப்படிங்கிறது டால்டனோட அணுக்கொள்கையை ஒத்திருக்கிறது. மூலக்கூறு நிறைக்கும் ஆவி அடர்த்திக்கும் இடையே உள்ள தொடர்பை வருவிக்க உதவு அவகாட்ரோ விதி. அவகாட்ரோ விதி எதுக்கு பயன்படுது அப்படின்னா மூலக்கூறு நிறைக்கும் ஆவி அடர்த்திக்கும் இடையே உள்ள தொடர்பை வருவிக்க உதவுது. ஒரே நியூட்ரான்களின் அணுக்கள் எண்ணிக்கையும் வேறுபட்ட அணு எண்களையும் வேறுபட்ட நிறை எண்களையும் கொண்ட வெவ்வேறு தனிமத்தின் அணுக்கள் ஐசோடோன் அப்படின்னு சொல்கிறோம். ஒரே நியூட்ரான்களின் அணுக்கள் எண்ணிக்கை, நியூட்ரான்கள் மட்டும்தான் ஈக்குவலாக இருக்கும். வேறுபட்ட அணு எண், வேறுபட்ட நிறை எண், வெவ்வேறு தனிமம், இதை வந்து ஐசோடோன்னு சொல்கிறோம். கார்பன், நைட்ரஜன் இதுக்கு எக்ஸாம்பிள். ஒப்பு மூலக்கூறு நிறையின் வாய்ப்பாடு 2 இன்ட்டு ஆவி அடர்த்தி. ஒப்பு மூலக்கூறு நிறையின் சமன்பாடு 2 இன்ட்டு ஆவி அடர்த்தி.